கோவை மாவட்டம் சூலூர் அருகே அத்தப்ப கவுண்டன்புதூர் பகுதியைச் சேர்ந்த கியூ பிரிவு தலைமை காவலர் பார்த்திபனை அரிவாளால் வெட்டிவிட்டு அவரது மனைவியிடமிருந்து 3 சவரன் நகையை பறித்துச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். மனைவியுடன் உணவகத்துக்கு சென்றுவிட்டு காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது மது போதையில் இருந்த 3 பேர் வழிமறித்து நகையை பறிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து வந்த ரோந்து போலீசார் காயமடைந்த பார்த்திபனை மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.